பட்ட பகல்ல நீதிமன்றத்துக்கு முன்பாக நான்கு பேரை துப்பாக்கியானால சுட்டி ரெண்டு பேரை படுகொலை சம்பவத்தோடு தொடர்பு பட்ட பிரதான நபர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவரை பிடிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இருந்து இந்த பழிவாங்குகின்ற செயற்பாடு. முதல் முறை என்னுடைய சேனலை பாக்குறீங்களா இருந்தா என்னுடைய பேர் Kayal baskaran. கடந்த பதினாறாம் தேதி காலை வேளையில Mannar நீதிமன்றத்துக்கு முன்பாக நான்கு நபர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகிறது. துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் அங்கிருந்த மோட்டார் சைக்கிள்ல மற்றும் ஒருவரோடு தப்பி சென்றிருக்கிறார். இந்த சம்பவம் அரங்கேறியதற்கு பிற்பாடு மிகப்பெரிய பரபரப்பு என்பது அந்த இடத்துல தொற்ற ஆரம்பித்திருந்தது. முக்கியமாக நான்கு நபர்கள்ல ஒரு பெண்ணும் மூன்று ஆண்களும் உள்ளடங்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல சம்பவத்துல இருந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படுகின்ற தருணத்துல இரண்டு நபர்கள் உயிரிழக்கின்றார்கள். அதுல ஒருவர் Mannar வைத்தியசாலையிலும் மற்றும் ஒருவர் யாழ்ப்பாண வைத்தியசாலையிலும் கொண்டு வரப்பட்டு சிகிச்சை என்பது அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில நடந்து முடிந்திருக்கக்கூடிய சம்பவம் எதற்காக நடந்தது என்று பல கேள்விகள் இடம்பெற்றிருக்கின்ற நேரத்துல போலீசாரினுடைய ஆரம்ப கட்ட விசாரணைகள்ல தெரிய வந்த விஷயம், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வழக்கு தொடர்பாக அந்த நான்கு நபர்களும் நீதிமன்றத்துக்கு முன்னிலையாக வந்திருக்கிறார்கள். வந்த தருணத்தில் தான் அவர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தினுடைய தொடக்க புள்ளி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு மாட்டு வண்டி சவாரி போட்டியில ஏற்பட்ட தகராறு தான் ஏழு உயிர்களை இப்போது காவு கொண்டிருக்கிறது என்பது ஒரு மோசமான மனநிலையை வெளிப்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் ஆறாம் தேதி உயிலங்குள பகுதியில ஒரு மாட்டு வண்டி சவாரி போட்டி இடம்பெறுகிறது. இந்த மாட்டு வண்டி சவாரி போட்டியில உயிலங்குள பகுதியை சார்ந்த நொச்சிக்குள பகுதியை சார்ந்த இரண்டு குழுக்களுக்கு இடையில ஒரு தகராறு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த தகராறினால் முற்றப்பட்ட ஒரு மிக மோசமான சம்பவம் பதிவாகியது. ஜூன் மாதம் பத்தாம் திகதி ஆறாம் திகதி இந்த போட்டி இடம்பெறுகிறது. பத்தாம் திகதி உயிலங்குளத்தை சார்ந்திருக்கக்கூடிய அந்த தகராறுல ஈடுபட்ட நபர்கள் ஒருவர் நொச்சி குளத்துலதான் வசித்து வந்திருக்கிறார். எனவே அவர் வழமையாக அவருடைய இல்லத்துக்கு சென்று மாடு கட்டுறதுக்காக வெளியில போயிருக்கக்கூடிய தருணத்துல நொச்சிக்குள நபர்களோடு மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வாக்குவாதத்துல நொச்சிக்குளத்தை சார்ந்தவர்கள் அவர் மீது வாழ்வெட்டு தாக்குதல் என்பதை நடத்தியதாகவும் அதுல இருந்து தப்பிச் சென்ற நபர் வீதியில சென்றிருக்கக்கூடிய ஏனைய மக்களுடைய உதவியோடு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த விடயத்தை அறிந்திருக்கக்கூடிய அவருடைய உறவினர்கள் இரண்டு பேர் நொச்சிக்குளத்துக்கு மோட்டார் சைக்கிள்ல வந்திருக்கிறார்கள். மோட்டார் சைக்கிளை இடைமறித்து அவர்கள் மீது கதைத்துக் கொண்டிருந்தவாறே வாழ்வெட்டு தாக்குதல் என்பது மிக மோசமான முறையில நடந்தேறி சம்பவ இடத்துல இரண்டு பேரும் பலியாகின்றார்கள். இரண்டு பேரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள், சகோதரர்கள். இரண்டு பேருக்கும் குடும்பங்கள் இருக்கிறது என்பது ஒரு முக்கியமான ஒரு விடயம். இந்த சம்பவம் மோசமான சம்பவம் என்பது அரங்கேறியதற்கு பிற்பாடு இது தொடர்பான விசாரணைகள் என்பது நடத்தப்படுகிறது. இந்த விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்துல பதினாறாம் தேதி ஐந்து நபர்கள் காவல்துறையிடம் சரணடைகின்றார்கள் இந்த சம்பவம் தொடர்பாக. அதற்கு பிற்பட்ட நாட்கள்ல மொத்தமாக இருபத்தி இரண்டு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டிருந்தார்கள். இருபது பேர் அந்த காலப்பகுதியில கைது செய்யப்பட்டிருந்தார்கள். நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அந்த காலப்பகுதியில இருபது பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதுல இருபத்தி ஒரு இருபத்தி ஓராவது சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டிருந்த நபர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றிருக்கிறார். மற்றும் ஒருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கை என்பது குறித்த கால பகுதியில நடைபெற்றதாக அறிய முடிகின்றது. அதற்கு பிற்பட்ட நாட்கள்ல இந்த இரட்டை படுகொலை தொடர்பான சம்பவத்தோடு தொடர்புபட்ட நபர்கள், குற்றச்சாட்டு மேற்கொள்ளப்பட்ட நபர்கள் மீது விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. எனவே அவர்கள் விசாரணைக்கு பிறகு பிணையில வெளிவந்திருக்கக்கூடிய தருணங்களை அவர்கள் மீது தாக்குதல் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் நான்காம் தேதி அளவுல குளத்துல பயணம் சென்று கொண்டிருக்கக்கூடிய மோட்டார் பைக் வாகனத்துல போய் கொண்டிருக்கிற நேரம் அவர் மீது ஒரு கப்ரக வாகனம் விபத்துக்குள்ளாக்கி அவர் அந்த இடத்திலேயே பரிதாபமாக பலியாக இருந்தார். அப்போது இந்த வழக்கு சார்ந்து இது சாதாரணமான ஒரு விபத்து என்பது போல இந்த கோணத்துல விசாரணை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது மன்னார் மாவட்டத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துல பலியாகிய நாற்பத்தி இரண்டு வயதான செல்வகுமார் ஜூட் அவர்தான் இந்த இரட்டை கொலை வழக்குல பிரதான சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்ட நபர். இந்த நபருடைய உறவினர் என்று தெரிய வந்திருக்கிறது. அதே போல இந்த பிரதான சந்தேக நபர் என்று சொல்லப்படுகின்ற ஜூட் அவர்கள் மீது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நொச்சிக்குள பகுதியில வைத்து ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இனம் தெரியாத நபர்கள் மூலமாக நடத்தப்பட்டு அதுல காயமடைந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அவர் சரியாகி மீண்டும் வழமைக்கு திரும்பி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இப்போது மீண்டும் ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல பலியாக இருக்கிறார். இந்த சம்பவங்களோடு தொடர்புபட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அடன்பன் பகுதியில ஒரு சம்பவம், ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த இரட்டை கொலை வழக்குல தொடர்புபட்ட சந்தேக நபர் என்று நம்பப்படுகின்ற நபர் மீது ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த சம்பவத்துல அவரோடு அவரோடு சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு நபரும் அந்த சம்பவத்துல பலியாகின்றார்கள். ஆக மொத்தத்துல அந்த துப்பாக்கி சூட்டுல இரண்டு நபர்கள் பலியாகி இருக்கிறார்கள். மொத்தமாக இந்த இரட்டை கொலையோடு தொடர்பு பட்டதாக சொல்லப்படுகின்றவர்களும் மேலதிகமாகவும் ஏழு பேர்கள் இந்த சம்பவத்துல பரிதாபமாக அவர்களுடைய உயிர் பலி போயிருக்கிறது என்பது மிக மோசமான ஒரு துன்பியலை காட்ட ஆரம்பித்திருக்கிறது. எனவே இது தொடர்பான வழக்கு என்பது விசாரணைகள் என்பது தற்போது வரைக்கும் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக இந்த பதினாறாம் திகதி மன்னார்ல நடந்திருக்கக்கூடிய நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக நடந்திருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தான் இவை அத்தனை விடயங்களையும் பேச வைக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. ஏனென்றால் பாதுகாப்பான ஒரு நீதிமன்றத்துக்கு முன்பாக நான்கு நபர்கள் மீது ஒருவரால் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நடத்த முடியுமாக இருந்தால் மக்கள் மத்தியில மிகப்பெரிய பதட்டத்தையும் அச்ச உணர்வையும் தோற்றுவிக்க ஆரம்பித்திருக்கிறது என்பது உண்மையான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. மன்னார் மாவட்டத்துடைய நீதிமன்றத்தை பொறுத்தவரையில எந்த நேரமும் பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம். நீதிமன்றத்துக்கு முன்பாகவே Mannar மாவட்டத்தினுடைய வீதி போக்குவரத்து போலீசாருக்கான அலுவலகம் அமைந்திருக்கிறது. அதுக்கு அருகாமையிலேயே மன்னார் மாவட்டத்துடைய நீங்கள் அறிந்திருப்பீர்கள், இந்த புதைக்குழி தோண்டப்படுகின்ற சதோசா புதைக்குழிக்கு அருகாமையில் எந்த நேரத்திலும் அந்த இடத்துல இரண்டு இராணுவத்தினர் துப்பாக்கி ஏந்தியவாறு பாதுகாப்புல கடமையில ஈடுபட்டிருப்பார்கள். அந்த நீதிமன்றத்தை தாண்டி ஒரு ஐம்பது மீட்டர் நீங்கள் ஐம்பது நூறு மீட்டர் செல்லக்கூடிய தருணத்துல மன்னார் மாவட்டத்தினுடைய இராணுவ மையம் என்பது அமைந்திருக்கிறது. எனவே முழுமையாக ஒரு பாதுகாப்போடு இருக்கக்கூடிய ஒரு நகர் பகுதியில நீதிமன்றத்துக்கு முன்பாக இவ்வளவு தைரியமாக ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் அரங்கேறமாக இருந்தால் ஏனைய இடங்கள்ல மக்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கும் என்ற ஒரு அச்சத்தை மக்களுக்கு தோற்றுவிக்கின்றது. இந்த நீதிமன்றத்துக்கு முன்பாக இவ்வளவு பெரிய ஒரு செயலை மேற்கொள்வதற்கான தைரியம் இருக்குமாக இருந்தால் இலங்கையுடைய பாதுகாப்புத்துறை சார்ந்து தண்டனை வழங்குவது சார்ந்து எந்த அளவுக்கு பயம் இருக்கும் என்பது கேள்விகளாக எழும்புகின்றது. என்ன காரணத்துக்காக ஒரு பாதுகாப்பான இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்று பல்வேறு கோணங்கள்ல யோசிக்க வைக்கின்றது. அதே தருணத்துல இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற நேரம் மூன்று நபர்கள் ஆரம்பத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதுல ஒருவர் இராணுவத்தினர் நடுக்குடா பகுதியில வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல இரண்டு நபர்கள் கைகாட்டப்பட்டிருந்தார்கள், முக்கியமான நபர்கள். அதுக்கு முன்பாக போலீசாரினால் அவர்களுடைய உருவப்படம் வரையப்பட்டு மக்களுடைய உதவியையும் போலீசார் கோரியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில இந்த முழு சம்பவத்தோடு, இந்த பழிவாங்குவதாக நம்பப்படுகின்ற இந்த முழு சம்பவத்தோடு தொடர்பு பட்டவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவரை பிடிப்பதற்கான பிடியாணை பெற்றிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகிறது என்று காவல்துறை மூலமாக சொல்லப்பட்டிருந்தது. அதே நேரத்துல நேற்றைய நாள் வெளியான சம்பவத்தின் அடிப்படையில இப்போது நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மன்னார்ல இடம்பெற்ற அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடைய இரண்டு நபர்களும் மேலதிகமாக இரண்டு பேர், முக்கியமாக அடம்பன் பகுதியில இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த சம்பவத்தோடு தொடர்பு பட்ட மற்றும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் அரங்கேறி இரண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே அந்த விடயத்தோடு தொடர்பு பட்ட இரண்டு நபர்கள் என்று மொத்தமாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் என்பது தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இவ்வளவு நேரம் இவ்வளவு நாள் கிடைத்த செய்திகள் மூலமாக அறிய முடிந்தது. இது பற்றி இருக்கின்ற முழுமையான விடயங்களை இன்னும் அறிந்து கொள்ளணும், தெளிவா அறிந்து கொள்ளணும் அப்படின்னா உங்களுக்காக இது பற்றி இருக்கக்கூடிய ஆஹ் செய்திகள் பற்றி இருக்கின்ற விஷயங்களையும் கீழே கொடுக்கிறேன். பார்க்க முடிந்தால், பார்க்க விரும்பினால் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த சம்பவங்களை அவதானிக்கின்ற நேரம் இலங்கையினுடைய பாதுகாப்பு பற்றி கேள்வி எழுகின்றது. ஒரு நீதிமன்ற கட்டடத்துக்கு முன்பாக இப்படியான ஒரு சம்பவம் பதிவாகிறது என்றால் ஏனைய இடங்கள்ல மக்களுடைய பாதுகாப்பினுடைய நிலை என்ன, இந்த துப்பாக்கியெல்லாம் இவர்கள் எங்கிருந்து பெற்றுக் கொள்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வியை தோற்றுவிக்கின்றது. அதே நேரத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த துன்பியல் சம்பவம் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. சாதாரணமாக ஒரு விளையாட்டு போட்டி ஊருக்கு ஊர் இடம்பெறதாக இருந்தால் இரண்டு ஊருக்குமான ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்காக வைக்கக்கூடிய ஒரு போட்டியில வன்முறை தோற்றம் பெறுகிறது. அந்த வன்முறை கொலையாக மாறி ஏழு பேரை காவு கொள்வதாக இருந்தால் அந்த போட்டி என்னத்துக்கு, என்ன நோக்கத்துக்காக வைக்கிறோமோ அந்த நோக்கத்தை விட்டு வேற நோக்கத்துக்கு போகுமாக இருந்தால் இது தேவையே இல்லை என்ற ஒரு எண்ணத்தையும் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த மோசமான கொலை சம்பவத்துக்கு தண்டனை என்பது அரசாங்கத்தின் மூலமாக வழங்கப்பட வேண்டிய, நீதி நிலைநாட்டப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் அதுக்கு பிற்பட்ட நாட்கள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சம்பவங்கள் என்பது உண்மையிலேயே பழிவாங்கக்கூடிய செயற்பாடாக இருந்தால் இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட அந்த ஏழு குடும்பத்தினுடைய நிலை என்னவாக இருக்கும், அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும் என்பதும், இந்த பழிவாங்கக்கூடிய எண்ணத்தை கொண்டு வர்றோமாக இருந்தால் மனுஷனுடைய மனநிலை எந்த அளவுக்கு மாறி போய் கொண்டிருக்கிறது என்ற விடயத்தையும் யோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏனென்றால் இந்த கொலைக்கு பிற்பட்ட நாட்கள்ல இரண்டு ஊருக்கும் இடையில இருந்திருக்கக்கூடிய இருந்த நட்புறவு என்பது இனி இல்லாமல் போகும். அந்த குடும்பங்களுக்கு இடையில இன்னும் அதிகமான காழ்ப்புணர்வுகள் மறுபடி மறுபடியும் தோற்றம் பெறும். அது பெரியவர்களோடு நின்று விடாமல் அவர்களுக்கு பிறகு வரக்கூடிய இளம் சந்ததிகளுக்கு இது கடத்தப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. ஏனென்றால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் இனி அந்த தண்டனையை செய்த, அந்த குற்றத்தை செய்தவர்களை பார்க்கின்ற நேரத்துல அவர்கள் மீதான கோபம் இன்னும் அதிகமாக வலுப்பட ஆரம்பிக்கும். எனவே ஒரு ஆரோக்கியமான தலைமுறையை உருவாக்குவதை விட்டுவிட்டு காழ்ப்புணர்வு கொண்ட பழிவாங்கக்கூடிய உணர்வை கொண்ட ஒரு தலைமுறையை நாங்கள் உருவாக்க ஆரம்பிப்போமாக இருந்தால் எங்களுடைய சமுதாயம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்ற ஒரு பயத்தை தோற்றுவிக்க ஆரம்பிக்கிறது. இந்த விடயங்களை தேடி அறிகிற நேரம் ஏதோ ஒரு திரைப்படத்துல ஒரு பழிவாங்குகின்ற திரைப்படத்தை பார்த்தா எவ்வளவு மோசமா இருக்குமோ, எவ்வளவு பதற்றமா இருக்குமோ அதே மனநிலை தோற்றம் பெற ஆரம்பித்திருக்கிறது. எனவே இது பற்றிருக்கக்கூடிய விசாரணைகள் உடனடியாக நடைபெற்று தண்டனை வழங்க வேண்டும் என்று பல தரப்பினர்களும் தங்களுடைய கோரிக்கைகளை, தங்களுடைய கண்டனங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அது பல்வேறு அரசியல் பக்கங்களில் இருந்து வெளிப்படுத்த ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீதியான விசாரணை என்பது சில விடயங்கள்ல முன்னெடுக்கப்பட வேண்டும். இதுல இன்னும் இன்னும் ஒரு மோசமான விஷயம் என்றால், இலங்கையில நடைபெறுகின்ற பல குற்றச்செயல்கள்ல கைது செய்யப்படுபவர்கள் சமீப நாட்களாக அந்த குற்றச்செயலோடு சம்பந்தப்பட்ட நபர்களோடு தொடர்பு பட்டவர், இல்லாவிட்டால் சம்பந்த அந்த சம்பவத்தோடு தொடர்புபட்ட என்று கைது செய்யப்படுகின்ற நபர்கள்ல காவல்துறையினரும் இராணுவத்தினரும் உள்ளடக்கப்படுவது என்பது இலங்கையினுடைய பாதுகாப்புத்துறை மீது மக்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கை இன்னும் வலுவிழக்க ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த விஷயங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் தயவு செய்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய சமுதாயத்துடைய நிலை என்னவாக இருக்கிறது என்பதை சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த காணொலியை பகிர முடிஞ்சா பகிர்ந்து கொள்ளுங்கள். இது பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தவறான விடயங்களுக்கு முன்னுதாரணமாக இல்லாமல் சரியான சமூகத்தையும் சரியான மனநிலையும் மக்கள் மத்தியில கொண்டு போக வேண்டிய தேவை, எல்லோரும் சிந்திக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே கருத்தை மறக்காம சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலியில மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.